Hello friends, welcome to cook with Padma channel. பசங்களுக்கு ஸ்கூல் திறந்ததால் நம்ம எல்லாருமே லஞ்ச் பாக்ஸ்க்கு விதவிதமான ரெசிபிஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருப்போம். இப்போ பலாப்பழம் சீசன் போயிட்டுருக்கு. எல்லாருமே பலாப்பழத்தை வாங்கி விரும்பி சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையில் ஏதோ பொரியலோ இல்லை குழம்போ பண்ணுவோம். அப்படி இல்லாமல் பலாக்கொட்டையை வச்சு சூப்பரான ஒரு பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பலாக்கொட்டையை எடுத்து தண்ணியில் அலசிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ரெண்டாக கட் பண்ணி இது மேல் தோலெல்லாம் உரித்து எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ தாளிப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடி கனமான பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கணும். கால் கிலோ அளவு வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடணும். எப்பவுமே குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய லஞ்ச் பாக்ஸில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இது பிரியாணியோட டேஸ்ட்டும் மனமும் கிடைக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடணும். இது நல்லா வதங்கினதும் கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கட்டி தயிர் இது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். தயிரில் இருக்கிறதே தண்ணி விட்டு நல்லா கிரேவி பதம் வரும். இது நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடணும். பலாக்கொட்டையில் நல்லா மசாலாலாம் இறங்கும். இந்த நேரத்தில் நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி அளந்து விட்டுக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி அளந்தமோ அதே டம்ளரில் நம்ம தண்ணி அளந்துக்கணும். நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் அஞ்சு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எடுக்கிற அரிசி எந்த அளவுக்கு தண்ணி எடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நான் இன்றைக்கி எடுத்திருக்க பாஸ்மதி அரிசி ஒன்றுக்கு ரெண்டரை அளவு தண்ணி விட்டால் தான் கரெக்டாக இருக்குது. அதனால் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுட்டேன். பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் முன்னாடியே நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது சேர்த்திங்கன்னா குழையாமல் வரும். இதை சேர்த்துட்டு உடையாமல் மெதுவாக பக்குவமாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு, நீள நீளமாக இருக்குது. அரிசி குழையாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த நேரத்தில் மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். மசாலா எங்கேயாவது சரியாக மிக்ஸ் ஆகாமல் இருந்தால் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அரிசி உடையாமல் கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை சமன்படுத்திட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு மேலே மறுபடியும் தட்டு போட்டு மூடி வெயிட்டுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சிடலாம். இது நல்லா டம் போட்ட மாதிரி இருக்கணும். இது ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி விட்டுட்டிங்கன்னா அடியில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் சரியாக போயிடும். சாதம் ஒன்று ரெண்டு வேகாமல் இருந்தாலும் நல்லா வெந்துடும். எப்பயுமே பலாக்கொட்டையை வச்சு நம்ம பொரியல், கறி இந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஒரு முறை இந்த மாதிரி பிரியாணியும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாதம் பாருங்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நீள நீளமாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.